வணக்கம் நண்பர்களே. காலையில ஒரு 10 மணிக்கு எங்க வீட்டுல காலிங் பெல்ல யாரோ அழுத்துனாங்க. கதவை திறந்து பார்த்தா கல்யாண புரோக்கர். என் மகளுக்கு வரன் கேட்டிருந்தேன். புரோக்கர் வந்தாரு. பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாப்பிள்ளை பார்த்துருக்கிறேன். MBBS, government காலேஜில் ரேங்க் ஹோல்டர், பிஜி முடிச்சிட்டாரு. இப்ப கார்டியாலஜிஸ்டா இருக்கிறாரு. கவர்மெண்ட் உத்தியோகம், பிரைவேட்டாவும் பார்க்கிறாரு. அப்பா ரொம்ப சந்தோஷம் ஐயா, போட்டோ காமிங்கன்னு. ஆள் ஜம்முன்னு இருக்கிறான், ஸ்மார்ட்டா இருக்கிறான். அப்புறம் கேட்டேன், எல்லாம் சரிதான், வேற ஏதாவது கெட்ட பழக்கம் ஏதாவது இருந்தா சொல்லிருங்க புரோக்கர் அப்படின்னு கேட்டேன். அவர் என்னுடைய நண்பர். அவர் சொன்னார், இளங்கோ சார் நான் சொல்றேன் பாருங்க, இவர் படிச்சிருக்கிறாரு, வேலை பார்க்குறாரு, ஆனா கொஞ்சம் தீர்த்தம் சாப்பிடுவாரு. தீர்த்தமா? அதாங்க விஸ்கி பிராண்டி. அது இது எப்பயாச்சுமா இல்லை தினமுமா? தினம் நைட்டு 10 மணிக்கு சாப்பிடுவாரு. அதுக்கு மேல பப்ல போய் கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் ஆடுவாரு, அவ்வளவுதான். இதுக்கு மேல வேற எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். இந்த வரனே வேண்டாயா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் நண்பர்களே, இந்த காலத்து கல்வி எப்படிப்பட்டவர்களை உருவாக்குகிறது என்பதை சுவாமி சித்பவானந்தா சொல்றார். Personality is forgotten, only phantom is remembered. என்னது பர்சனாலிட்டி? இந்த மனிதனை மறந்துவிட்டது இக்கால கல்வி. ஒரு மனிதனை நல்ல மனிதனாக்கும் வித்தையை இக்கால கல்வி கற்றுத்தரவில்லை. சத்தில்லாத சாரமில்லாத மனிதர்களை, empty human beings without any values, அவங்களை தான் உருவாக்குது இக்கால கல்வி. நல்லவர்களை உருவாக்க தவறிவிட்டது, அலங்காரமான வல்லவர்களை உருவாக்குகிறது. இவங்க தாங்க இன்னைக்கு சமுதாயத்துல உலா வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் 30% ஆஃப் நம்ம மக்களின் பிரதிநிதிகள், அதிகாரிகள் எல்லாருமே இன்னைக்கு CBI ஸ்கேனர்ல இருக்கிறாங்க. இந்த கால கல்வி நல்லவர்களை உருவாக்க வேண்டும். அமெரிக்காவில் விவேகானந்த சுவாமி இருக்கும்போது யார் ஜென்டில்மேன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. அப்ப அவர் சொன்னாரு, in your country tailor makes a gentleman. Tailor coat suit ready பண்ணிட்டாருனாக்கா அதை ஒருத்தன் போட்டா அவன் gentleman. In my country character makes a gentleman. யாரு பண்பாளனோ, யாரு மிகச்சிறந்த நல்ல நன்னெறிகளை கொண்டிருக்கிறானோ அவனே எங்க ஊர்ல மிகச்சிறந்த மனிதன், சான்றோன். கல்வி சான்றோர்களை உருவாக்க வேண்டும். One who is refined, cultured is truly educated. யாருகிட்ட பண்பாடு இருக்கிறதோ அவன்தான் படித்தவன். அப்படிப்பட்டவர்களைத்தான் நம்ம இந்த கால கல்வி உருவாக்க வேண்டும். நல்லவர்களை உருவாக்க தவறிவிட்டது, வல்லவர்களை மட்டும்தான் உருவாக்குகிறது. நல்லவர்கள் நம்ம சமுதாயத்துக்கு வேண்டும். வணக்கம் நண்பர்களே.